சொல்ல முடியுது.
இப்படி சுத்தினா Hara**ment தான் நடக்கும்.
சார் இங்கே பாருங்க சார்,
என்ன திரும்பி சொல்லுங்க, திரும்பி சொல்லுங்க.
12 மணிக்கு இப்படி சுத்தினா Hara**ment தான் நடக்கும். 12 மணிக்கு இப்படி சுத்துறீங்களா, அதனால தான் Hara**ment நடக்குது.
சூப்பர், ரொம்ப நல்லா.
சரியா? கிளம்புங்க, போங்க, வரக்கூடாது.
நீங்கெல்லாம் போலீஸ்.
ஆமா, நீ எல்லாம் பப்ளிக், போமா.
ஐயோ,
கடற்கரையில் நாய்களுக்கு உணவு வைக்கும் நபர்களின் செல்போன்களை பிடுங்கிய காவலர்கள். 12 மணிக்கு கடற்கரையில் சுற்றினால் Hara**ment நடக்கத்தான் செய்யும் என கூறிய வீடியோ வைரல். நடந்தது என்ன? சென்னை திருவான்மியூர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடந்த 20 ஆண்டுகளாக இரவு நேரங்களில் சாலையில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு உணவளித்து வருகிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின்பு நள்ளிரவு 12 மணி அளவில் பொதுமக்களுக்கு தொந்தரவு அளிக்காத வகையில் பாதுகாப்பான இடத்தில் வைத்து நாய்களுக்கு அவர் உணவு வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. நேற்று உணவு வைக்கும் போது திடீரென வந்த காவலர்கள் நாய்களுக்கு உணவு வைத்த பெண்ணிடம் இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, நாய்களுக்கு உணவு வைத்தால் கைது செய்து விடுவோம் என கூறியதோடு இரவு நேரங்களில் வெளியே வந்தால் Hara**ment நடைபெறதான் செய்யும் எனவும் கூறியுள்ளார்.
சர்ஜரி பண்ணாததுனால நாய் ஜாஸ்தியாச்சு.
சரியா? அதை நீங்க போய் கார்பரேஷன்ல போய் கேட்கணும்.
எல்லாரும் கொண்டு வந்து 10 10 நாயா கொண்டு வந்து பீச்ல விட்டுட்டு போனதுனால தான் நாய் ஜாஸ்தியாச்சு.
அம்மா, நீங்க சாப்பாடு வைக்கிறதுனால தான் வருது. நீங்க சாப்பாடு வைக்கணும். நீ வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுமா, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது.
பீச்ல வரவங்க எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க. பீச்ல வர எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க.
க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்க வரக்கூடாது.
நான் அவங்க சேஃப்டிக்காக தான் வந்தேன். இல்ல பெரியமா, ஹராஸ் பண்றது காமன் பீப்புள்னு பார்த்தா போலீஸ்காரங்களே ஹராஸ் பண்றாங்க.
அவங்க சேஃப்டிக்கு போலீஸ் இருக்கு. சரியா? ஆ சரியா? யார் என்ன அரெஸ்ட்டு? வரக்கூடாதுன்னு சொன்னா அரெஸ்டா? ஆ, பீச் வரக்கூடாதுன்னு சொன்னா பீச் 12 மணிக்கு ஏமா 12 மணிக்கு வரனால தானே அரெஸ்ட் நடக்குது.
ஆமா, நாங்க எப்படி வரணும்னு சொல்லி ஃபீட் பண்றவங்க துணைக்கு நான் வந்திருக்கேன். நீங்களே இப்ப அப்படிதான் பண்றீங்க.
12 மணிக்கு.
நீங்களே வந்துட்டு ஏன் சாப்பாடு வைக்கிறீங்க, 4 நாளுக்கு வேலை வராது.
ஆ ஆமாம், நான் தான் கேட்பா, நான் தான் கேட்பா.
12 மணிக்கு தான் வர முடியும். அதுக்கு முன்னாடி ஆளுங்களாம் பீச்ல இருக்காங்க.
யாருமே உங்களை வர சொல்றா 12 மணிக்கு?
நான் வருவேன் சார் சாப்பாடு வைக்கிறது.
12 மணிக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணாமல் என்னம்மா பண்ணுவாங்க பப்ளிக்கு?
என்ன யாரை அரெஸ்ட் பண்ற சார்?
12 மணிக்கு வரனால தான் நடக்குது.
ஹராஸ் பண்றது அங்க நியூ பீச் ரோடு நடந்தது சார்.
12 மணிக்கு வரனால தான் நடக்குது. ஆ 12 மணிக்கு வரனால தான் நடக்குது.
நியூ பீச் ரோடு சார்.
என்னம்மா வேலை உனக்கு?
அப்புறம் 11 மணிக்கு வந்து ஆளுங்க இருக்காங்க, ஆளுங்க இருக்காங்க, ஆளுங்க இருக்காங்க, ஆளுங்க இருக்காங்க.
வரக்கூடாதுமா, க்ளோஸ் பண்ணிட்டா வரக்கூடாது. சரியா?
நிறைய பேர் வர முடியாது.
வரக்கூடாது, வரக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன் நான்.
எங்களோட
அடுத்த டைம் வந்தால் நான் கூப்பிட்டு போயிடுவேன். அடுத்த டைம் வந்தால் நான் கூப்பிட்டு போயிடுவேன்.
ஃபீட் பண்றது எங்களோட ரைட்ஸ் இல்ல.
உங்களை தான் சொல்கிறேன், ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுவேன்.
எங்கே சார் சொல்லுங்க சார்?
அடுத்த டைம் வந்தால். இன்னொரு டைம் நான் பீச் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கூட்டிகிட்டே போயிடுவேன்.
நான் என்ன சொல்கிறேன் சார், உங்க நான் வந்து இன்னைக்கு நேற்று வரல.
சரிங்களா?
ஒரு நிமிஷம் சார்.
வந்தீங்கன்னா கூட்டிகிட்டே போயிடுவேன். என் பேர் கார்த்தி, எடுத்துக்கம்மா.
பிரேம்குமார். இல்ல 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 இல்ல, நாங்க உங்களை 20 வருஷமா பாத்துட்டு இருக்கோம்.
என் பேர் கார்த்தி. ஆ, என் பேர் கார்த்தி.
உங்களை மாதிரி ஆளுங்க போலீஸ்காரங்களே ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தான் நான் பாக்குறேன் சார்.
சரியா? நான் உன்ன மாதிரி டெய்லி பார்க்குறேம்மா, உன்னை டெய்லி பார்க்குறேன். 12 மணிக்கு நீ வரனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது.
நாங்கெல்லாம் 20 வருஷமா பாத்துட்டு இருக்கோம் சார்.
சரியா? சும்மா போலீஸ் மேலே ப்ளேம் பண்ணக்கூடாது.
ஓ, 12 மணி இருங்க இருங்க இருங்க.
சார் 12 மணிக்கு நாங்கள்லாம் ஜாலியாக
ஆமாம், சரியா?
நாங்க ஸோ விக்டிம் ப்ளேம்
பீச்சில்
ஆமாம், சரியா?
பண்றீங்க. நாங்க லேட்டா வரதுனால தான் Hara**ment நடக்குது.
ஆ ஆமாம்.
பட்ட பகல்ல நடக்கிறது இல்ல, பட்ட பகல்ல நடக்கிறது இல்ல, பட்ட பகல்ல பண்றது இல்ல.
12 மணிக்கு ஏம்மா வர்றீங்க? 12 மணிக்கு ஏன் வர்றீங்க? என்னம்மா வேலை 12 மணிக்கு? 12 மணிக்கு என்ன வேலை?
சார் 12
நீங்க 11 மணி, நீங்க 12 மணி வரைக்கும் ஆளுங்களை பீச்ல உட்காந்து லவ் பண்ண விடுறதுனால தான் இந்நேரத்துக்கு 12 மணி வரைக்கும் பீச்ல ஆளுங்க இருக்காங்க.
12 மணிக்கு என்ன வேலை? யார் இருக்கா? யார் இருக்கா? யார் இருக்கா? யாரும்மா இருக்கா பீச்சில்?
நாங்க எங்க சேஃப்டிக்காக லேட்டா வரோம்.
போய் பாருங்கம்மா, போய் பாருங்கம்மா.
நீங்க இப்பதான் விரட்டுனீங்க, அதனால தான் இப்ப நாங்க வந்திருக்கோம்.
இப்போ தான் வரட்டுவாங்க. 12 மணி தான் க்ளோஸ் பண்ணுவாங்க பீச்சு.
அப்பதான் எங்களால உள்ள வர முடியும்.
12 மணி தான் க்ளோஸ் பண்ண உங்களுக்கு எதுக்கு யார்
ஆளுங்க இருக்கும் போது எப்படி வந்து
இங்கே
அலோவ் பண்ணா?
ஃபுல்லா
பாருங்க சார்.
க்ளோஸ் பண்ண பீச்சில் உங்களை யார் அலோவ் பண்ணுறா?
வண்டி இருக்கும் போது எங்க ஃபீட் பண்ண முடியும்?
க்ளோஸ் பண்ணுற பீச்சில் உங்களுக்கு யார் அலோவ் பண்ணுறதுக்கு யாருக்கு பெர்மிஷன் கொடுக்குறா?
ஃபுல்லா சாப்பாடு வைக்க முடியும். நாங்க 20 வருஷமா வந்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா போய் வேற எங்கேயாவது கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
50 வருஷம் கூட வரக்கூடாது. ஏம்மா கிளம்பிடணும், கிளம்புமா. நான் தாம்மா கம்ப்ளைண்ட் பண்ண, நான் ஏம்மா கம்ப்ளைண்ட் பண்ணோம்?
நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
இல்ல, நீங்க தான் ஹராஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ.
நான் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணேன்? நான் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணேன்? வரக்கூடாதுன்னா ஹராஸ்மெண்டா?
ஆமா, நீங்க என்ன சொல்றீங்க?
வரக்கூடாதுன்னா ஹராஸ்மெண்டா? வரக்கூடாதுன்னா ஹராஸ்மெண்டா?
லேட்டா வந்தோம்னா, லேட்டா வந்தாதான் ஹராஸ்மெண்ட் நடக்கும்னு சொல்றீங்க.
ஆ, ஹராஸ்மெண்டா?
அப்ப நம்ம லேட்டா வரதுனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது.
வரக்கூடாதுன்னா ஹராஸ்மெண்டா? ஆ, ஏன் வர்றீங்க? க்ளோஸ் பண்ண பீச்சுக்குள்ள என்ன வேலை?
இல்லைன்னா பண்ண மாட்டாங்க.
க்ளோஸ் பண்ண பீச்சுக்குள்ள என்ன வேலை?
இல்லைன்னா இவங்க எல்லாமே சேஃப் பண்ணி அப்படியே மத்த மக்களை பாதுகாக்கிறாங்க.
ஆமாம், சேவ் பண்ணுறதா எங்கள் வேலை, பாதுகாக்கிறதா வேலை, பாதுகாக்கிறதா வேலை. ஆ, பாதுகாக்கிறதா வேலை.
விடுங்க சார், சார் விடுங்க சார்.
இவங்க அப்படியே பாதுகாக்கிறாங்க அப்படியே மக்களை.
ஆ, பாதுகாக்கிறதா வேலை. ஆ, அதனால தான் நீ இவ்வளோ தைரியத்தில் வரணுமா?
சார் ஒரு நிமிஷம் சார், இங்கே பாருங்க
சார்,
சேவ் பண்ணுறதுனால இவ்வளோ
சார், உங்களை நாங்கள்.
எல்லாரும் ஒரே ஆளுங்க தான் சார்.
தைரியத்தில் வர்ற, சரியா?
நீங்க எல்லாமே ஒரே பீப்புள்.
போலீஸு.
அந்த பெண் வீடியோ எடுத்தபோது செல்போனை பிடுங்கி வைத்துக் கொண்டு ஒரு மணி நேரமாக செல்போனை தராமல் அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட காவலர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.